ஆரம்ப காலத்திலிருந்து, அதாவது 48வது வருஷத்துக்கு பிறகு நாங்க இந்த அரசியல் கட்சிகள் கூட்டணிகளா இருந்திருக்கோம், வாக்களிச்சிருக்கோம், போட்டிருக்கோம். ஆனா எங்கட பிரச்சனை எங்கட 4 தலைமுறையின் கீழே அந்த பிரச்சனையை இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட சென்று கொடுக்கணுமா இருந்தா உண்மையிலேயே நீங்க யோசிக்கணும், இவ்வளவு நாள் நாங்க செஞ்ச பிழை என்னங்கிறத பத்தி. எங்களோட தலைவர் சொன்னது போல கட்டம் கட்டமா கட்டம் கட்டமா ஒவ்வொரு பிரச்சனையா தீர்க்கப்படும். தோட்ட மக்கள்ல மாத்திரம் இல்ல, இந்த நாட்டில் உள்ள sinhala tamil முஸ்லிம் மக்கள்ல சகல பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்காகத்தான் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை நிறைவேற்ற அதிகாரத்தோட கைப்பற்றிருக்கு. நாங்க இந்த நாட்டை பாரம் எடுத்தது திரும்ப ஒருக்கா இந்த ஊழல் பேர்வழிகள்கிட்ட கொள்ளைக்காரர்கள்ட்ட கொடுக்கறதுக்கு இல்லை. எதிர்வரும் பிப்ரவரி மாசம் இந்த நாட்டுல தேசிய மக்கள் சக்தியில வரவு செலவு திட்டம் வந்து பிப்ரவரி மாசம் தான் நடக்க போகுது. இந்த வரவு செலவு திட்டத்துல விசேஷமான அவங்களுக்கு சொல்லணும், மலையக வாழ் tamil மக்கள், விசேடமாக தோட்டப்புறங்கள்ல வாழ்ற tamil மக்களோட சம்பள பிரச்சனை சம்பந்தமா இப்பவும் கம்பெனியோட நம்மட தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சர், பெருந்தோட்டத்துறை அமைச்சரும் பிரதி அமைச்சர் 2 பேரும் கலந்துரையாடிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி அரசாங்கமும் நம்மட தலைவர் நம்மட ஜனாதிபதியும் கலந்துரையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. தோட்ட மக்களோட சம்பளத்தை வந்து வரவேற்கத்தக்க அளவு வரவு செலவுல உயர்த்தணுன்ற ஒரு கலந்துரையாடல் நடந்துகிட்டு இருக்கு. அதனால உங்களோட பிரச்சனைக்கான தீர்வு கட்டம் கட்டமா கிடைக்கும்.